வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். வடமாகாணத்தில் அதிகளவானோர் பாதிப்பு. வருமான வரி விவர திருட்டை கோரும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம். IMF ஒப்பந்தத்தை உடைக்க முடியாது, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன. அஸ்வெசும விண்ணப்பங்களை தாக்கல் செய்வதற்காக மேலதிக கால அவகாசம். நவம்பர் மாதத்தின் முதல் 20 நாட்களில் 1,20,961 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். நாட்டில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக சுமார் 15,622 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய வட மாகாணத்திலேயே அதிகளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி வட மாகாணத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 15,284 பதிவாகியுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்ல ராணுவம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவுகள் நடவடிக்கை எடுத்துள்ளன. வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் உள்ள கிராமியன் குளத்தின் அணைக்கட்டு சிறிய அளவில் உடைப்பெடுத்துள்ளது. விவசாயிகளும் கிராம மக்களும் கமக்கார அமைப்பினரும் இணைந்து இக்குளத்தின் அணைக்கட்டினை கட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இக்குளத்தின் கீழ் சுமார் 200 ஏக்கர் விதை நிலங்கள் இருப்பதாகவும் தற்போது விதைத்து 2 மாதங்களாகியுள்ள நிலையில் அனைத்தும் நீரினால் மூடப்பட்டுள்ளது. இக்குளமானது மேலும் உடைப்பு எடுக்குமாயின் சுமார் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கும் 250 ஏக்கர் விதைக்கப்பட்ட விவசாய நிலங்களும் முற்றிலும் நீரினால் மூழ்கலாம் எனவும், இதனால் நாம் இம்முறை கடும் மழையினால் பாதிக்கப்படுவோம் எனவும் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். இதனால் விவசாயிகள் மிகவும் பாதிப்படைந்துள்ளனர்.
2023-2024 நிதியாண்டுக்கான வருமான வரி விவரத்திரட்டை எதிர்வரும் 30ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கோரியுள்ளது. அதற்காக உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்தின் அலுவலகங்கள் எதிர்வரும் 30ஆம் தேதி திறந்திருக்கும் என அந்த திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் WAC Balika Chandrasekara தெரிவித்துள்ளார். உள்நாட்டு இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிய திகதிக்குள் வருமான வரி விவரத்திரட்டை சமர்ப்பிக்கும் முறைமையை பொருட்படுத்தாமல் காலதாமதமாக சமர்ப்பிக்கப்படும் வருமான வரி விவரத்திரட்டுகள் சட்ட நடைமுறைக்கு உட்பட்டவை என உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் WAC Balika Chandrasekar தெரிவித்துள்ளார். இதனிடையே குறித்த விவரத்திரட்டை சமர்ப்பிப்பதில் சிக்கல் ஏற்படுமாயின் உடனடியாக உள்நாட்டு இறைவரி திணைக்கள தலைமை அலுவலகத்தை நாட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் வருமான வரி திரட்டில் உள்ளடக்கப்பட வேண்டிய விவரங்களை துல்லியமாக உள்ளிடுவது மிகவும் முக்கியமானது என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை கிழித்தெறிய முடியாது என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து நாட்டுக்கு என்ன கிடைக்குமோ அதை பெற்றுக் கொடுக்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆனால் கைச்சாத்திடப்பட்டுள்ள உடன்படிக்கைகளில் சில திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் அதற்கான சில கலந்துரையாடல்கள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தற்போது சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து அடுத்த கடன் தவணையை பெற்றுக் கொள்வதில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அஷ்டசம நலன்புரி திட்டத்தின் விண்ணப்பங்களை வழங்குவதற்கு இன்று முதல் மேலதிக அவகாசம் வழங்க நலன்புரி பலன்கள் வாரியம் தீர்மானித்துள்ளது. அந்த கால அவகாசம் அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்குள் நிர்ணயிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து பிரதேச செயலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். விண்ணப்பங்களை பிரதேச செயலகத்திலோ அல்லது நலன்புரி பலன்கள் சபையின் இணையதளத்திலோ பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல்கட்ட பயனாளிகள் தேர்வின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்படும் என பயனாளிகள் நலன் வாரியம் தெரிவித்துள்ளது. அதற்கான கால அவகாசம் இன்று முதல் அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை அமுலில் உள்ளது. இரண்டாம் கட்டத்திற்கு பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 4,55,000 ஆகும். முதற்கட்டமாக 17 லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. முன்னாள் அமைச்சர் சுஜீவ சேனசிங்கவிடமிருந்து கைப்பற்றப்பட்ட சொகுசு வாகனத்தை விடுவிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளது. 100 மில்லியன் ரூபாய் பிணை அடிப்படையில் குறித்த சொகுசு வாகனத்தை மீள ஒப்படைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுஜீவ சேனசிங்கவுக்கு சொந்தமான சொகுசு வாகனம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட மனு கடந்த 1ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த சொகுசு வாகனம் நீதிமன்ற உத்தரவின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைப்பற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வவுனியா நிர்வாக செயலாளருமான குலசிங்கம் திலீபன் கட்சியில் இருந்தும் அதன் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் வெளியேறுவதாக இன்று அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அனுப்பியுள்ள செய்தி அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஆரம்பத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் எனது அரசியல் பணியை ஆரம்பித்த பின்பு 2013ஆம் ஆண்டிலிருந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடன் இணைந்து கட்சியின் வவுனியா மாவட்ட நிர்வாக செயலாளராக பொறுப்பேற்று மக்கள் பணியாற்றினேன். மேலும் 2020 பாராளுமன்ற உறுப்பினராகவும் தெரிவாகினேன். தற்போது நடைபெற்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளே கிடைக்கப்பெற்றன. இதுவரை காலமும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் பயணித்து மக்களுக்கு சேவையாற்றினேன். சில விடயங்கள் காரணமாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து விலகுகிறேன். இது தொடர்பான கடிதத்தினை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தவுக்கு பதிவு தபாலில் அனுப்பியுள்ளேன். இக்கட்சியிலிருந்து நான் வெளியேறுவதற்கு கட்சியோ அல்லது கட்சியின் தலைமையோ காரணமில்லை. எனது தனிப்பட்ட முடிவு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இவ்வருடத்தின் நவம்பர் மாதத்தின் முதல் 20 நாட்களில் 1,20,961 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 26,717 ஆகும். அதன்படி ரஷ்யாவிலிருந்து 20,157 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 9,444 சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து 7,715 சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 4,762 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 1.74 மில்லியனுக்கும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அவர்களில் 3,49,690 பேர் இந்தியாவிலிருந்தும், 1,57,756 பேர் ரஷ்யாவிலிருந்தும், 1,54,385 பேர் ஐக்கிய ராஜ்யத்திலிருந்தும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. குவைத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் உள்ளிட்ட வெளிநாட்டவர்கள் தங்களது கைவிரல் அடையாளத்தை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னதாக வழங்க வேண்டும் என அந்நாட்டின் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதற்கான கால அவகாசம் கடந்த செப்டம்பர் மாதத்துடன் நிறைவடைய இருந்த நிலையில் மீண்டும் எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குவைத்தில் பணிபுரியும் அனைத்து இலங்கைய பணியாளர்களும் உரிய இடங்களில் தங்களின் கைவிரல் அடையாளத்தை வழங்குமாறு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கோரியுள்ளது.
இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று வீதங்களின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 286 ரூபாய் 51 சதம், விற்பனை பெறுமதி 295 ரூபாய் 51 சதம். ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 359 ரூபாய் 57 சதம், விற்பனை பெறுமதி 373 ரூபாய் 91 சதம். யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 298 ரூபாய் 67 சதம், விற்பனை பெறுமதி 311 ரூபாய் 49 சதம். சுவிஸ் பிராங்க் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 319 ரூபாய் 10 சதம், விற்பனை பெறுமதி 334 ரூபாய் 85 சதம். கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 204 ரூபாய் 28 சதம், விற்பனை பெறுமதி 213 ரூபாய் 26 சதம். ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 185 ரூபாய் 26 சதம், விற்பனை பெறுமதி 194 ரூபாய் 99 சதம். சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 211 ரூபாய் 58 சதம், விற்பனை பெறுமதி 221 ரூபாய் 80 சதம். ஜப்பானிய யென் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 1 ரூபாய் 85 சதம், விற்பனை பெறுமதி 1 ரூபாய் 93 சதம். தொடர்பான உலகச் செய்திகள். இந்திய பெருங்கடல் அருகே 2 படகுகள் விபத்துக்குள்ளானதில் சோமாலியா நாட்டைச் சேர்ந்த 24 பேர் பலியாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கிழக்கு ஆப்பிரிக்க நாடான சோமாலியாவைச் சேர்ந்த பலர் பொருளாதார வாய்ப்புகளை தேடி ஐரோப்பாவுக்கு நுழைய ஆபத்தான கடல்வழி பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். இந்த பயணத்தின் போது விபத்துக்கள் ஏற்பட்டு பல உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. இந்நிலையில் சோமாலியாவைச் சேர்ந்த 70 பேர் 2 படகுகளில் இந்திய பெருங்கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டனர். அப்போது எதிர்பாராத விதமாக 2 படகுகளும் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 24 பேர் உயிரிழந்துள்ளனர். அதேவேளை விபத்தில் சிக்கிய 46 பேர் உயிருடன் மீட்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. லெபனானின் ஹெஸ்புல்லா அமைப்பு நேற்று இஸ்ரேல் மீது கடுமையான வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. கடந்த சனிக்கிழமை பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 29 பேர் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து ஹெஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிஸ் அருகே வீடுகள் அழிக்கப்பட்டதுடன் எரிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் டெல் அவிவ் மற்றும் அதனை அண்டிய 2 ராணுவ தளங்களின் மீது துல்லியமான ஏவுகணைகளில் ஏவியதாக ஹெஸ்புல்லா குறிப்பிடுகிறது. இதன் காரணமாக டெல் அவிவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஃபெட்டா திக்வா பகுதியில் பல பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் பலருக்கு சிறியளவிலான காயங்கள் ஏற்பட்டதாகவும் இஸ்ரேல் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 295 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நான்காம் நாள் ஆட்டமான இன்று தனது இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்த ஆடிய ஆஸ்திரேலிய அணி 238 ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பந்து வீச்சில் இந்திய அணியின் சார்பில் ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் முகமது சிராஜ் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். முன்னதாக தனது முதலாவது இன்னிங்ஸுக்காக இந்திய அணி 150 ஓட்டங்களையும் ஆஸ்திரேலிய அணி 104 ஓட்டங்களையும் பெற்றது. இதனை அடுத்து தனது இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய இந்திய அணி 487 ரன்களை குவித்தது. இந்நிலையில் 5 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரில் 1-0 எனும் அடிப்படையில் இந்திய அணி முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.